அக்கா ஃபேமிலி கேர்ள், காலையில சமையல் பண்ணுவா. நீங்கெல்லாம் வேலை இல்லாத இருக்கீங்க, வெட்டி பசங்களா, குட்டி பசங்களா. இங்கே போடா, இங்க போக முடியாதுமா. வரும்போது ஓகே, போறதுக்கு இங்க இடம் இருக்குது. பாவி பயலே இவன் உயிர் மூச்சுல கடபு. இந்த பாட்டு பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு. இந்த பாட்டு பார்த்தேன் நான் நேத்து டிவில. பாவி பயலா இவன் அடி நெஞ்சில விளையாடுற போகாம இருந்திடதா மனம் தவிக்கிறதா. ஏ ஆத்தாடி தலகால தெரியாம பார்த்தேனே நானும் தயங்காம கை கோத்து விலகாம. ஏ நம்ம தெரு வந்திருக்கு. ஏய் போடா, கெட் டவுன்.
கருப்பு
ம் போனப்போ அங்க படுத்திருந்த அப்படியே படுத்திருந்த.
கருப்பு பையா ஹாய்.
எங்க போறாங்க?
ஏய்.
போன் எடுத்துட்டியா?
ஆ
போன் எடுத்துட்டியாமா?
ஆ ஆ.
தள்ளு.
என்னது ஏதோ இதுக்கு மேல அங்க இருக்க வேண்டாம்.
யார் அது? கீர்த்தி அக்கா நீங்க கமெண்ட் படிங்க.
கமெண்ட் படிக்கவா? நான் வீட்டுக்கு வந்துட்டேன்.
போன் நான் வாங்கிட்டேன். இந்த இந்த வாட்டர் பாட்டில் புடி. வெளியே போயிட்டு இருந்தா இவ வாயாடி. அப்பாடா, ஹாஃப் அன் அவர் நடந்துட்டேன் இன்னைக்கு. ஓ மேரிமா வந்திருக்காங்க. மேரிமா.
சாரி தெரியாம பாருங்க.
காவியா நான் எப்போது படிச்சிட்டேன். என்னடா லைவ்க்கு அப்போ வர மாலையா? சிமி அக்கா இப்படி இல்லை, அது அப்படித்தான். நீங்கள் வித்தியாசமா பேசுங்க, வரேன். கீர்த்தி அக்கா சத்தமா பேசுங்க ப்ளீஸ். எங்கள் தங்கம் அம்மா சம சமந்தாம இல்லைம்மா பேசுவாங்க, அதான் எனக்கு பிடிக்கும். அது எப்படி எழுதியிருக்கா பாரு. வசா ஹாய் பாய் பா ஹாய் பாயா. காவியா முடிக்கிறது பாரு. கீர்த்தி அக்கா thank you so much. அம்மா வசா ஐஸ் பாப்பா. காவியாஸ்ரீ ஐஷு ஹாய் பாய், செம பேசு. வெளியே போறேன் மீனாம்மா, ஹாப்பி டே. அச்சோ ஓகே பாய் மேரிமா. ஐஷு ரிச்சி ஜி. வசா ரகசிய அக்கா எங்கே காணவில்லை காவியா? வசா எங்க ரகசிய அக்கா? காவியா கேக்குறாங்க. காவியா ரகசிய அக்காவா?
தேடு வசா. ஐஷு ரகசியாக்கா வணக்கம். ஏய் அவ ரகசியாக்காவே வரல, வணக்கமா. அச்சோ வசா நீயும் அதான் சொன்னியா? நானும் அதான் சொன்னேன். காவியா ரகசியாக்கா சாப்பிட்டாச்சா? ஐஷு கேக்குறா. வசா அப்படியா, இந்த ரோட்ல எங்கேயாவது டீ குடிப்பாங்க பாரு, தேடுவோம். அம்மா எங்களுக்கு வேலை இல்லையா? காவியா பாரு அம்மா நம்மளதான் சொல்றாங்க. அது இதுக்கு மேல இங்க நாம இரு இருந்தும் எதுவும் இல்லைன்னு அர்த்தம். ஆ காவியா போலாம் வா. கீர்த்திகா அக்கா நீங்க கமெண்ட் படிங்க. ஐஷு ஏய் நீங்களாம் குட்டி பசங்க, நீங்க சமைக்கணும்னு இல்லைன்னு சொல்றேன். அவங்க இப்ப சமைக்கணும்ல. வசா அப்படியா சொன்னாங்க தங்கம் அம்மா. ஐயோ முறைக்கிறாளே. வசா ரகசிய அக்காக்கு தான் வேலையா, நமக்கு நம்மளுக்கு வேலை இல்லையாவா? காவியா சொல்றாங்க அம்மா. ஆமா காவியா. ஏமா நீங்க என்ன என் என்னவும் வசையும் சீருப்பாலா அடிச்சிட்டீங்க. ஐயோ வசாவையும் செருப்பால அடிச்சிட்டீங்களா? காவியா வசா செருப்படி எனக்கு ஃபர்ஸ்ட் டைம். ஐயோ Kavya this is too much. அப்படிலாம் நான் சொல்லல. ஐ ரகசியாக்கா வந்தாங்க. ஐஷு காவியா ஆமா வா போலாம். செருப்படி தானா, தொடப்பக்கட்டை விழலையா? அது விழறதுக்குள்ள போலாம். அடப்பாவீங்களா. அவளுக்கு காலையில சமைக்கிற வேலை இருக்கும்னு ஒரு வார்த்தை சொன்னதுக்கு என்னென்ன பேச்சு. என்ன பண்றது உங்களெல்லாம், முடியல. சாரி சொன்னா திட்டுவேன்.